என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய டெட் எக்ஸாமுக்கு பொது தமிழ்ல இருபது நாள்ல சிக்ஸ்த்துல இருந்து டென்த்து வரைக்கும் படிச்சு முடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டடி பிளானும், அதற்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் ரெடியாக உங்ககிட்டயே கொடுத்துட்டோம். எப்போனாலும் டெஸ்ட் அடிச்சு பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டோம். எல்லாருமே சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க, மகிழ்ச்சி. ஆனால் நிறைய பேர் நம்ம கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நான் வேலைக்கு போயிட்டு வந்து ஃப்ரீ டைமில் படிக்கிறேன், எப்படி நான் இதை கம்ப்ளீட் பண்ணுறது, மற்ற சப்ஜெக்ட்லாம் வேற படிக்கணுமே, ஒன்றும் புரியலையே சாமி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருந்தீங்க. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, கொஞ்சம் வித்தியாசமாக உங்களுக்காக ஒரு சூப்பரான Study Plan கொண்டு வந்திருக்கோம். ஆனால் நீங்கள் படிக்க வேணாங்க, கேளுங்க கேளுங்க அப்படின்ற மாதிரி ஜஸ்ட்டு கேட்டாவே போதுங்க. எப்படின்னா, இப்போ சிக்ஸ்த்து புக்கா அதில் ஒரு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிஷத்தில் படித்து முடிச்சிடும். ஜஸ்ட்டு நீங்கள் ஹெட்செட் போட்டு கேட்டால் போதும். அதுவும் நான் ஒரு மணி நேரம் உக்காந்துருக்கணுமா, ஒரு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிஷம்னு கேட்டால் கிடையாது. அதாவது இப்போ சிக்ஸ்த்து புக் எடுத்துக்கிட்டா மொத்தம் ஒம்பது இயல் இருக்குல்ல, ஒம்பது இயல்ல ஒவ்வொரு இயல்லையும் அஞ்சு சாப்டரு, நான் ஆறு சாப்டராக இருக்கும், கரெக்டா? ஸோ இந்த மாதிரி இயல் வைஸாக சாப்டர் வைஸாக பிரித்து கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு சாப்டரும் ஒரு அஞ்சு நிமிஷம், நாலு நிமிஷம், ரெண்டு நிமிஷத்துல படிச்சு முடிச்சிடும். ஓகேவா? அந்த மாதிரி தான் பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். எப்போல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் கேட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நான் சொல்கிறேன் ஒன் பை ஒன்னா. ஸோ அதுக்கு அடுத்தது செவன்த்து புக்கில் ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் படிச்சிடும். எயித்து புக்கில் ஒரு மணி நேரம் நாற்பத்தி எட்டு நிமிஷத்தில் படித்து முடிச்சிடும். ஆக மொத்தம் இப்போ நாங்கள் ரெடியாக வச்சுருக்கோம் சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் நாலு மணி நேரம் நாற்பத்தி எட்டு நிமிஷங்க. அழகாக அதுவே ஒரு வரி விடாமல் படிச்சு முடிச்சிடும். அதுவும் கொஷின் ஆன்சரா. நீங்கள் பாருங்க, உங்களுக்கே புரியும், அடடா சூப்பராக இருக்குதே, இதே மாதிரி சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் கொடுங்கன்னு நீங்களே கமெண்ட் பண்ணீங்க. அந்த மாதிரி பெஸ்ட்டாக செஞ்சுருக்கோம். என்னங்க ஓவர் பில்டப் காட்டுறீங்களே அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? இல்லைங்க, நான் காமிக்கிற பாருங்க. முதல்ல ஒரு இன்ட்ரோ கொடுக்கணும்ல, ரைட்டு. சரிப்பா, இந்த வாய்ஸ் எப்படி கேட்கறது அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டால், ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தெளிவாக பொறுமையாக சொல்லி கொடுத்துட்றேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டு Telegram குரூப் கொடுத்துருக்கேன், ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. இல்லைப்பா என்கிட்ட டெ Telegram ஆப் இல்லை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Study Plan Study Plan அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ டிஸ்பிளே தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் தான் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது கேள்வியும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாய்ஸ் சொன்னேன் இல்லையா, அந்த வாய்ஸுக்கான லிங்க்கு எல்லாம் இங்கே தான் இருக்குது. முதல்ல என்ன பண்ணுங்க, அப்படியே கீழே வாங்க. வந்தீங்கன்னா இந்த இடத்துல லாஸ்ட்டாக பாருங்க, ஒரு WhatsApp கலரில் ரெண்டு லிங்க் இருக்கும், ஒரு ரெண்டு பட்டன். இதில் நீங்கள் சிஸ்டராக இருந்தால், என்னுடைய சகோதரியாக இருந்தால், பெண்ணாக இருந்தால் இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க, அந்த WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணீங்க. இல்லை நாங்கள் வந்து பிரதராக இருந்தால், சகோதரராக இருந்தால் இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க, ஆணாக இருந்தா.
அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்புன்னு தனித்தனியாக வச்சுருக்கோம். எதுக்கு பிரச்சனை? ஒரு முப்பது நாள் படிக்க போகிறோம், படித்து பாஸ் ஆகிட்டோம்னா இந்த குரூப்லேருந்து லெஃப்ட் ஆக போகிறோம், அவ்வளோதானே அப்படின்ற மாதிரி தனித்தனியாக பிரிச்சிருக்கும். சரிங்களா? எதெல்லாம் ஒன்று ஜாயின்ட் ஆகிடுங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வெரிஃபை பண்ணி ஜாயின் பண்ணி விட்ருவோம். ஓகே, ஜாயின்ட் ஆகிட்டா நான் அதுலேயே உங்களுக்கு தனித்தனி லிங்காக கொடுத்துருவேன், வேறு ஒன்றும் கிடையாது. ரைட்டுப்பா, இருந்தாலும் காட்டுங்க அப்படின்னா அது பாருங்களேன், அப்படியே நான் மேலே வரேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ சிக்ஸ்த்து புக்குன்னு கிளிக் பண்ணால் இதில் டேம் வைஸாக உங்களுக்கு பிரித்து கொடுத்துருப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு மூணு டேமாக மூணு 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 நூறு நூறு கேள்வி முந்நூறு கேள்வி இருக்கும். ஃபுல் டெஸ்ட்டில் ஒரு நூற்றி ஐம்பது கேள்வி, ஆக மொத்தம் நானூற்றம்பது கேள்வி நாலு நாளில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக படிக்கிற மாதிரி பிளான் போட்டு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி தான் seventh book, eighth book, tenth book வரைக்கும் நாங்கள் போட்டிருக்கோம். கூடிய சீக்கிரம் லெவல்த் டுவெல்த் அப்டேட் பண்ணிடுறோம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ இருக்கும். இன்னைக்கு டேட்டுக்கு நாங்கள் மூணு புக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஓகேவா? அதில் அந்த நாங்கள் ரெடியாக இருக்குது. இன்னும் நைன்த்து டென்த்து அப்டேட் பண்ண வேண்டியது இருக்குது, அதை விடுங்க. அது கீழே வந்து அது ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, sixth to eighth voice Tamil voice portal அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் இப்போதைக்கு சிக்ஸ்த்து புக்கு தான் இருக்குது. ஓகேவா? இதில் கூடிய சீக்கிரம் நீங்கள் பார்க்கும்போது செவன்த் எயித்து அப்டேட் பண்ணிட்டுருப்பாங்க. நாங்கள் வெப்சைட்டில் போட்டு டெஸ்டிங்லாம் பண்ணிட்டோம், இன்னும் இதில் அப்டேட் ஆகிருக்காது. ஓகேவா? இப்போதைக்கு நீங்கள் சிக்ஸ்த்து புக்கு தானே படிக்கிறீங்க நாலு நாளைக்கு. ஸோ அதனால் சிக்ஸ்த்து புக்கு ரெடியாக இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு என்ன ஆகும், ஒரு தனி பேஜுக்கு ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து பாருங்களேன், இங்கே பாருங்கள், அழகாக எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, அவ்வளோ அட்டகாசமாக பண்ணியிருப்பாங்க. இப்போ சிக்ஸ்த்து புக்கு இயல் ஒன்று எடுத்துக்கிட்டா பதிமூணு நிமிடம் எழுபத்தி ரெண்டு செகண்டில் நூற்றி நாற்பத்தி எட்டு கொஷின் படிச்சிருங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இயல் ஒன்று தானே, இயல் ஒன்றில் ஃபஸ்ட்டு சாப்டரில் பாரதிதாசன் பற்றி இருக்குமா, அது ரெண்டு புள்ளி ஒன்று, நான் அப்ராக்சிமேட்லி சொல்கிறேன், ஏன் புள்ளிலாம் ரெண்டு நிமிஷத்தில் படிச்சிருங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது சாப்டரில் பெருஞ்சித்தனார் வராரு, அதில் ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் படிச்சிருங்க. அதுக்கப்புறம் நான் அப்ராக்சிமேட்லி சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இதில் வளம் தமிழ் அப்படின்னு வளர் தமிழ் அப்படின்னு இருக்கும்ல, இதில் வந்து தமிழ் மொழியோட சிறப்பு கொடுத்துருப்பாங்க. ஏழு புள்ளி ரெண்டு ரெண்டு, அதாவது அப்ராக்சிமேட்லி ஏழரை நிமிஷத்தில் படிச்சிருங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கனவு பலித்தது, இதில் வந்து தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனை பொத்திலாம் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் படிச்சிருங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் படிச்சிடும். முக்கியமாக இங்கே பாருங்கள், இதில் பத்தொம்போது கேள்வி, இதில் பதினாலு கேள்வி, இதில் எழுபத்தஞ்சு கேள்வி. ஸோ எத்தனை கேள்விகள் ஒவ்வொரு சாப்டர்லையும் எடுத்திருக்கோம் அப்படின்றத தெளிவாக கொடுத்தாச்சு. நீங்கள் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்பத்தமிழ் பாரதிதாசன் எடுத்துக்கிட்டா இருபத்தி ஒரு ஒன்லைனர்ஸ். ஓகேவா? இந்த இருபத்தி ஒரு ஒன்லைனர்ஸ் நீங்கள் அப்படியே ஆன்லைனில் படிச்சுக்கலாம், கேட்டுக்கலாம். Your wishes, உங்கள் விருப்பம்தான். சரிங்களா? இதே மாதிரி சிக்ஸ்த்து புக்கு ஃபுல்லாகவே தனித்தனியாக அட்டகாசமாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். உண்மையாக சொல்கிறேங்க, நான் வந்து சும்மா பில்டப்லாம் கொடுக்கல. நீங்கள் எங்கே தேடினாலும் இந்த மாதிரி சாப்டர் வைஸ் எல்லாம் உங்களுக்கு பிரித்து கொடுக்க மாட்டாங்க. நம்ம கொடுத்துருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இதுலன்னா நான் என்ன காசாக கேட்குறேன், யூஸ் பண்ணி ஈஸியாக படித்து பாஸ் ஆகுங்கப்பா அப்படின்ற, வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? ரைட்டு, இது பாருங்க. இப்போ நம்ம வாய்ஸுக்கு போகலாமா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இன்பத்தமிழ் பாரதிதாசன் அப்படின்னு டைட்டில் இருக்கா, அதை கை வைங்க. கை வச்சா இதுதாங்க வாய்ஸுக்கு கொண்டு போகும். எத்தனை அப்படின்னு கேட்காதீங்க, தனித்தனியாக பிரிச்சிருக்கும். எல்லாமே ஒன்றா கொடுத்தா குழப்பமா இருக்கும், தனித்தனியாக இருந்தால் ஈஸியாக இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அப்படியே இங்கே பாருங்க. இப்படி வந்தோம்னே இங்கே பாருங்க, சம்டைம் இந்த பேஜுக்கு வரும்போது இந்த இடத்துல உங்களுக்கு இந்த ப்ளே பட்டன் காட்டாது. ஏன்னா ஆன்லைன் சர்வர்லேருந்து எடுத்து கொடுக்கும். கொஞ்சம் ஸ்பீடு கம்மியாக, இப்போ உங்ககிட்ட வந்து three G four G speed தான் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். நீங்கள் காணோமேன்னு சொல்லாதீங்க. அதுக்கு என்ன பண்ணுங்க, முதல்ல அப்படியே கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா இப்போ பாருங்க, இப்போ இன்பத்தமிழ் எடுத்துட்டுமா பாரதிதாசன் பற்றி இருக்குன்னு சொன்னாலே one lines question with answer கொடுத்துருப்பேன். சரிங்களா? மொத்தம் இருபத்தி ஒரு லைன்ஸ் இருக்கா? கடைசி பேஜுக்கு வந்துருங்க. வந்துட்டு ஓகே பார்த்துட்டோம்பா அப்படின்ட்டு இப்போ ரிட்டன் அப்படியே மேலே வாங்க. இப்போ ரிட்டன் மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு அட்டகாசமாக அந்த ப்ளே பட்டன் காட்டும். என்னது ஸ்பீடு அதிகமாக இருக்குது, உடனே காட்டுது, அதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? இதில் வந்து நீங்கள் ஜஸ்ட் இது பாருங்க, இதை ப்ளே பண்ணிட்டா போதும். இப்போ இன்பத்தமிழில் ரெண்டு புள்ளி ஒன்று ரெண்டு நிமிஷம் அழகாக படிக்கும், சவுண்டு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சரிங்களா? படி இது ப்ளே பண்ணலாமா? ப்ளே பண்ணுங்க. இது பாருங்க,
தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர். எனத் தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்?
நான் ஸ்பீடு இது சவுண்டு இங்கே வச்சுக்கிறேன். இது பாருங்க, இங்கே இருக்கிறது தான் படிக்கும்.
பாரதிதாசன். உயிர்ப்பித்த என்பதன் பொருள் என்ன? உருவாக்கிய.
அடுத்து பாரு, சொல் பொருள்
சமூகம் என்பதன் பொருள் என்ன? மக்கள் குழு. விளைவு என்பதன் பொருள் என்ன?
விளைச்சல், அடடே
விளைச்சல். அசதி என்பதன் பொருள் என்ன?
சோர்வு, பார்த்தீங்களா?
சோர்வு. பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? சுப்புரத்தினம்.
ஆ
சுப்புரத்தினம் பாரதியார் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாகத் தம் பெயரை எவ்வாறு மாற்றிக் கொண்டார்?
அடடா, ஈஸியாக இருக்குல்ல? அப்படியே ப்ளே பண்ணிட்டேன். இருங்க, நான் இது இது சூப்பராக இருக்குதுங்க, ஜாலி.
பாரதிதாசன். பெண்கல்வி.
கம்ப்யூட்டர் வாய்ஸ் தான் இருந்தாலும் ஜாலியாக இருக்குது. அழகாக இப்போ என்ன பண்ணுங்க, இப்போ ரெண்டு நிமிஷமா நீங்கள் பார்த்துன்னு ஹெட்செட் போடுங்கன்னு, ஏன்னா வேலை செஞ்சுன்னு கூட அப்படியே காதில் கேட்டுக்கலாம். ஸோ புக்கில் இருக்கிறது தான் வரி வரியாக கொடுத்து வச்சுருப்போம். நீங்கள் நம்பலைன்னா சிக்ஸ்த்து புக் எடுத்துங்க, சாப்டர் ஒன்று எடுங்க. சாப்டர் ஒன்று வந்து ஒரு ரெண்டு பக்கம் இருக்கும், அழகாக படிச்சிருங்க. படிச்சுட்டு இந்த ஒன்லைனர் பாருங்க, என்ன இல்லைன்னு சொல்லுங்க. மிஞ்சி போனால் பாடல் வரி ஒரு நாலஞ்சு லைன் இருக்கும், நம்ம ஒரே லைன் கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். பாடல் வரி மட்டும்தான் மோஸ்ட்லி கவர் ஆகலை, மீதி எல்லாமே கவர் ஆகும். சரிங்களா? ஸோ அப்படி தான் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி தான் Sixth book, seventh book, eighth புக்குன்னு எல்லாமே ரெடியாக இருக்குது. ஓகேவா? இதே ஃபார்மேட்டில் தான், புரியுதுங்களா? ஸோ சிம்பிளாக இருக்கும், ஈஸியாக நீங்கள் படிச்சுக்கலாம். சரிங்களா? நான் பேக் வந்துடுறேன். பேக் வந்துட்டோம்னே பார்த்தா இப்போ அடுத்த இது வேணும்னா இப்போ நீங்கள் அதேமாரி பெருஞ்சித்திரனார் இருந்தால் பத்தொம்போது ஒன்லைனர்ஸ் இருக்குது. ஒன்றரை நிமிஷங்க, அழகாக ஈஸியாக இருக்குங்க படிக்கிறதுக்கு. ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குன்னா நம்ம இயல் ஒன்றையே முடிச்சிடலாம். அந்த மாதிரி தான். சரிங்களா? இது வேஸ்ட் ஆஃப் டைம்லாம் சொல்லாதீங்க, ஒரு முறை பாருங்க, பார்த்தாவே தெரியும். சரிங்களா? நீங்கள் ஆல்ரெடி நான் படிச்சுட்டேன் சார்ன்றவங்க நீங்கள் டெஸ்ட் மட்டும் எட்டு போங்க. உங்களுக்கு நாங்கள் சொல்லவே இல்லை, ஏன்னா நீங்கள் படித்து முடிச்சிட்டீங்க, உங்களுக்கு தேவை ரிவிஷனு. ஸோ டெஸ்ட் மட்டும் அடித்து பார்த்துட்டு நீங்கள் போயிட்டு வேறு எதனா சப்ஜெக்ட் படிச்சுக்கலாம், வேறு எதனா பண்ணிக்கலாம். ஓகேவா? பட் நான் வேலைக்கு போயிட்டு வந்து இப்போ தான் நான் படிக்கிறேன், இப்போ தான் நான் பார்க்கணும், இப்போ தான் புக்கே தேடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு நீங்கள் வந்து இதில் கமெண்ட் பண்ணி ஏன் அவங்கள வேற குழப்புறீங்க? ஓகே, கிளியரா? ஸோ இதில் பாருங்களேன், இப்போ இருக்குதா? ஸோ பத்தொம்பது ஒன்லைனர்ஸ் கீழே வந்துருங்க. கீழே வந்துட்டு இதை பாருங்க, இங்கே மேலே வந்தால் இப்போ இருக்கும். இப்படியே ப்ளே பண்ணிக்கலாம்.
தமிழ்க் கும்மி பாடலின் ஆசிரியர் யார்? பெருஞ்சித்திரனார். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளங் கோதையரே கும்மி கொட்டுங்கடி என்ற பாடலின் ஆசிரியர் யார்? பெருஞ்சித்திரனார். ஆழி பெருக்கு என்பதன் பொருள் என்ன? கடல் கோள்.
பார்த்தீங்களா?
ஊழ்திணை என்பதன் பொருள் என்ன?
அழகாக பச்சிச்சுங்க. இருங்க, இதை நிறுத்திடுறேன்.
நிலம்.
அவ்வளோதாங்க, தெளிவாக புரியுதுங்களா?
ஊழி தந்து.
ஸோ இதை வந்து நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா, Telegram குரூப்லேயோ இல்லை WhatsApp குரூப்லேயோ ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா, டெஸ்ட்டுக்கு முன்னாடி இப்போ மூணு இயல் படிக்கணும் இல்லையா, மூணு இயலுக்கும் நாங்களே உங்களுக்கு லிங்க் டைரெக்டாக அனுப்பிச்சிடுவோம். அப்படியே நீங்கள் ப்ளே பண்ணி படிச்ச ப்ளே பண்ணி கேட்டுட்டு நீங்கள் டெஸ்ட் அடித்து பார்க்குற மாதிரி. சரிங்களா? இதாங்க பிளான். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நாங்கள் மேத்ஸ் கிளாஸ் கூட ஒரு கிளாஸை விட்டுட்டு ஸோ இதை முதல்ல முடித்து கையில் கொடுத்துருவோம். அவங்க முப்பது நாள் அழகாக படிச்சுட்டு கூட நம்ம பாட்டு மேத்ஸ் கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பிளான் போட்டிருக்கோம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? ஏதாவது டவுட்னா சொல்லுங்கள், இல்லை இப்படி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எல்லாரும் வந்து நாங்கள் குரூப்பில் கூட கேட்டிருந்தோம், மொத்தமாக ஒரு யூ இயலாக கொடுக்கலாமான்னா, இப்போ ஒரு இயல்னா இந்த இப்போ இயல் ஒன்றே எடுத்துங்களேன், பன் பதினாலு நிமிஷம் ஆகுது. பதினாலு நிமிஷமே டைம் ப இருக்காது சிலருக்கெல்லாம், கரெக்டுங்களா? பதினாலு நிமிஷம் உட்காந்து கேட்குற அளவுக்குலாம் அவங்களுக்கு டைம் இருக்காது. அதனால தான் நாங்கள் சாப்டர் வைஸாக பிரிச்சிடலாம், ஒவ்வொரு சாப்டராக. நீங்கள் யோசித்து பாருங்களேன். இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஏதோ ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் இருக்குது, டூ மினிட்ஸ் பிரேக் இருக்குது அப்படின்னா, இப்போ டூ மினிட்ஸ்னால் ஒரு சாப்டர் முடிச்சிடலாம், கரெக்டா? ஃபைவ் மினிட்ஸ்னா கிட்டத்தட்ட அரை சாப்டர் முடிச்சிடலாம், கரெக்டா? பத்து நிமிஷம் இருக்குன்னா ஒரு இயலே முடிச்சிடலாம், அசால்ட்டாக முடிச்சு முடிச்சிடலாம். ஸோ ஒரு நாளில் நீங்கள் யோசித்து பாருங்க, ஒரு மூணு ஏழு படிக்கணும். மூணு ஏழுக்கு அரை மணி நேரம் ஜஸ்ட்டு கேட்டால் போதும். நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள், பஸ்ஸில் வரும்போதோ வீட்டில் இருக்கும் போதோ சும்மா படுத்துட்டு இருக்கும்போதோ, சும்மானா ஷார்ட்ஸ் பார்க்கத்தோம், சேட்டெக்ஸ் பார்க்கத்தோம், அதுக்கெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணும்போது ஜஸ்ட் இது வாய்ஸை கேட்டாவே போதும். அசால்ட்டாக நம்ம என்ன பண்ணிடலாம், படித்த மாதிரியே தெரியாது, ஆனால் படித்து முடிச்சுட்ருப்போம். சரிங்களா? நான் தெளிவாக சொல்லிடுறேன், தொண்ணூ தொண்ணூறு சதவீதம் புக்கில் கவர் ஆகிடுது. அப்போ பத்து சதவீதம் எது சார் கவர் ஆகலைன்னா பாடல்கள் மோஸ்ட்லி கவர் ஆயிருக்காது. ஒரு லைன் மட்டும்தான் கொடுத்துருப்போம், அது உங்களுக்கே தெரியும். பாடல்லாம் வச்சா இன்னும் டைம் ஓடும். ஸோ நமக்கு தொண்ணூறு சதவீதம் ஈஸியாகுது இல்லை, அதை எளிமைப்படுத்திட்டு இல்லையா? நம்ம என்ன பாடலுக்கு பிடிஎஃப் கொடுப்போம்ல நம்ம நோட்ஸில், அதில் பார்த்துங்க, அவ்வளோதான். சூப்பரு, ரைட்டா? தெளிவாயிடுச்சா? சரிங்க. ஸோ நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸ் வீடியோ போடல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த ஒர்க்குனால தான் இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. இந்த நைன்த்து டென்த்தை சேர்த்து விட்டுன்னு வச்சுங்களேன், முடிஞ்சு போச்சு வேலை. அதுக்கப்புறம் நம்ம மேத்ஸ் கிளாஸ் பார்த்துக்கலாம். சரிங்களா? அதேமாதிரி சோசியல் சயின்ஸுக்கும் நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு பிளான் போட்டு ஈஸியாக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். சரிங்களா? Bye brother and sister.